முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்கள் குழந்தைகள் மனங்களில் ஆழமாக பதிந்துள்ளது. இது மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் வெளிப்பட்டது. தமிழக நலனுக்காக எண்ணற்ற திட்டங்களை தீட்டி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா குழந்தைகளின் கல்விக்காகவும் அவர்களின் நலனுக்காகவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். திருப்பரங்குன்றம் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தங்களுக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்களை குழந்தைகள் ஒவ்வொன்றாக தெரிவித்தது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் உதவித்தொகை, சைக்கிள், லேப்டாப்பு, பாட புத்தகம், நோட்டு புத்தகம். இந்த பிள்ளைங்க எல்லாம் சைக்கிள்ல வரும்போது பேகு, செப்பலு, இது ஜாமெட்ரி பாக்ஸ், ஃபைலு எல்லாம், பஸ் பாஸ். பேசாம அவங்க கிட்டே மைக் கொடுத்துருக்கலாம் மாவட்டான. பாருங்க, எவ்வளவு பாசம் பாருங்க. குழந்தைங்க சொல்றாங்கன்னா குழந்தைங்க நம்ம பார்க்க கூடாது. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. இது தெய்வத்தினுடைய வாக்கு. இன்னைக்கு பிள்ளைங்களை எல்லாம் இன்னைக்கு படிக்க வச்சு அழகு பார்த்து இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்க தொண்ணூறு சதவீதம் தேர்ச்சியை கொண்டு வந்த தலைவி மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள்.